நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது, சரிங்களா? அதே போல் இன்றைய நாள் வந்து ஒரு பௌர்ணமி நோக்கி போகக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதன் மூலமாக நல்ல லாபங்கள் வந்து இன்றைக்கி ஏற்படும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இன்றைக்கி ஓட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறையா இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலையில் வந்து ஈஸியாக அந்த வேலையை நீங்கள் முடிக்க முடிக்க முடியும். ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய வேலை செய்ய முடியாது, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும், சரிங்களா? விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்களில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி ஏற்படுது. இன்னும் ஒரு சிறப்பு பலனாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்து நிறைய ஆதரவு அன்பும் வந்து இன்றைக்கி கிடைக்கும். பங்காளிகள் மூலமான சில நன்மைகள் வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் குரு சந்திரனுடைய யோகம் திரிகோணத்தில் வந்து இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. அதன் மூலமாக குழந்தைகள் உங்ககிட்ட இதுவரை அவங்க அவங்களுக்கு நீங்கள் செஞ்ச பொருளாதார செலவுகள் வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அமைப்பில் போய் சேரும், சரிங்களா? நல்லா படிப்பாங்க, ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படும். அவங்க மேலே இருந்த ஒரு மன கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு படிப்படியாக நீங்கும். அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் நிச்சயமாக போகும், சரிங்களா? விருச்சிக ராசிங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு இயல்பாகவே ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது. மனதளவில் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்க போகிறீங்க, ரொம்ப தைரியமாக இருக்க போகிறீங்க. எந்த ஒரு கஷ்டத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணி அதிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான திறமை கொண்டவங்களாகவும் இன்றைக்கி நீங்கள் மாற போகிறீங்க. உங்கள் ராசிநாதன் பலமில்லா பலமில்லாமல் இருக்கிறனால முருகப்பெருமானை மட்டும் தினமும் நீங்கள் வணங்கி வர்றது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கடமை. நன்றி.